லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குநர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் பன்னிரண்டு முதல் திரையரங்குகளில். புதுச்சேரியில் தவெக கூட்டத்திற்கு போடப்பட்டிருந்த போலீஸ் பாதுகாப்பை Vijay பாராட்டிய வேளையில் அங்கு பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது எப்படி என்பதை விரிவாக காணலாம்.
கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு சம்பவத்திற்கு பிறகு புதுச்சேரியில் Vijay ரோட் ஷோ நடத்த தவெக முயற்சிகளை மேற்கொண்டது. ஆனால் போலீஸ் அனுமதி வழங்கவில்லை. இதற்கு அடுத்தபடியாகவே பொதுக்கூட்டம் தேர்வு செய்யப்பட்டது. கரூர் சம்பவத்தை தொடர்ந்து புதுச்சேரியில் போலீசார் கடும் கட்டுப்பாடுகளோடு கூட்டத்திற்கு அனுமதி வழங்கினர். ஐயாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி என உறுதியாக தெரிவித்தது புதுச்சேரி போலீஸ். தமிழகத்தை சேர்ந்தவர்களுக்கு அனுமதி இல்லை, தமிழக எல்லை கண்காணிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு தமிழக போலீசிடம் ஒத்துழைப்பு கேட்கப்படும் என்று புதுச்சேரி டிஐஜி சத்யசுந்தரம் தெரிவித்திருந்தார். புதுச்சேரியில் தவெக மாநாட்டை ஒட்டி தமிழக எல்லையில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டது. புதுச்சேரி தமிழக எல்லையான கோட்டக்குப்பம் பகுதியில் போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது தமிழக பகுதியில் இருந்து வரும் தொண்டர்களுக்கு அனுமதி உள்ளதா, பாஸ் இருக்கிறதா என சோதித்த பின்னரே அனுமதிக்கப்பட்டனர். புதுச்சேரியிலும் எல்லையில் அம்மாநில போலீசார் கண்காணிப்பை தீவிரமாக்கினர். Vijay வருகையை ஒட்டி புதுச்சேரியில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருந்தது. Vijay வாகனத்தை பின்தொடரக்கூடாது என கண்டிப்பாக தெரிவிக்கப்பட்ட பின்னரும் இளைஞர்கள் அவரது வாகனத்தை பின்தொடர்ந்த சம்பவமும் வெளியாகியது. முக்கிய தலைவர்கள் பொதுக்கூட்டம் நடந்த உப்பளம் மைதானத்தில் மூன்று வழிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பொதுமக்கள் வந்து செல்ல ஒரு வழி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அவசர காலங்களில் வெளியேறும் வகையில் ஒரு வழி தயார் செய்யப்பட்டிருந்தது. அதேபோல் மைதானத்தின் சுற்றுச்சுவர் இடிக்கப்பட்டு Vijay வந்து செல்வதற்கு தனி பாதை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் முக்கியமாக மைதானத்தில் நடக்கும் பொதுக்கூட்டத்திற்கு ஐயாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி என சொல்லப்பட்டிருந்தது. அதன்படி நுழைவு வாயிலில் இருந்த போலீசார் கண்காணித்து மக்களை உள்ளே அனுப்பினர். தவெக தொண்டர்களுக்கு கியூ ஆர் கொண்ட பாஸ் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் கூட்டம் அதிகரிக்க இன்டர்நெட்டும் சரியாக வேலை செய்யாத சூழலில் கியூ ஆர் கோடும் வேலை செய்யாமல் போக பஞ்ச் மிஷின் வைத்து பாஸில் துளையிட்டு மக்கள் அனுமதிக்கப்பட்டனர். கூட்டத்தில் போலீஸ் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டிருந்த போதும் பாஸ் இல்லாத இளைஞர்கள் உள்ளே நுழையும் முயற்சியும் நேரிட்டது. போலீசாரால் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கூட்டம் நெருக்கியது. இறுதியில் அனுமதிச் சீட்டு இல்லாமல் தொண்டர்கள் உள்ளே ஓடிய நிலையில் பொதுச் செயலாளர் என் ஆனந்தை பெண் காவல் அதிகாரி கடுமையாக எச்சரித்தார். ஏற்கனவே நாற்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஏதேனும் விபரீதம் நடந்தால் நாங்கள்தான் பொறுப்பேற்க வேண்டும் என காவல்துறை கண்காணிப்பாளர் ஈஷா சிங் ஆவேசமாக பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியது.
இறுதியாக Vijay சென்ற பிறகே மைதானத்தில் இருந்து மக்கள் வெளியேற அனுமதிக்கப்பட்டனர்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குநர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் பன்னிரண்டு முதல் திரையரங்குகளில்.